ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் காளான் ஊறுகாய் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஊறுகாயும் ஒரு ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த காளான் ஊறுகாய் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த காளான் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. வாங்க இந்த ஊறுகாய் செய்கிறதுக்காக நான் வந்து காளான் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி நல்லா கழுவிட்டு நாலாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த காளான் ஊறுகாயை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பக்கத்தில் கடைங்களெல்லாம் கூட நீங்கள் சேல்ஸ் கூட பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் தரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும். இதே மெத்தடில் நீங்கள் வாழைப்பூவில் கூட நீங்கள் ஊறுகாய் செய்யலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து காளான் வந்து நல்லா நான் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து முப்பது பல்லு பூண்டை நான் தோல் உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக நான் ஓட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் அப்படியே பூண்டு போடுறத விட நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மிக்சி ஜாரில், இல்லைன்னா நீங்கள் தட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு நூறு கிராம் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது சூடானதும் நான் வந்து அரைச்சி வச்ச பூண்டை வந்து சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம் அந்த எண்ணெயில். இந்த ஊறுகாய் செய்யறது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெலாம் நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பூண்டு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச காளானை அதில் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு, ஊறுகானா நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால் நான் வந்து கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல குழம்புக்கு, அந்த மிளகாத்தூள் எல்லாம் கலந்த மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி அந்த காளான் வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், எண்ணெயே இல்லாத மாதிரி இருக்குது. நீங்கள் வெந்து நல்லா வந்த பிறகு எவ்வளோ எண்ணெய் மேலே மிதக்கும் பாருங்கள். நம்ம நூறு கிராம் அளவு தான் எண்ணெய் சேர்த்தோம். ஊறுகானாலே நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் நிறைய நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ நான் இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம புளி எதுவுமே சேர்க்கக்கூடாது. புளி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஊறுகாய் டேஸ்ட்டே மாறிடும் இந்த ஊ இந்த காளான் ஊறுகாய்க்கு. அதனால் வந்து நம்ம எலுமிச்சை பழம் தான் சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய எலுமிச்சை பழத்தில் பாதி அளவு தான் நான் சேர்க்குறேன். அந்த பாதி அளவு சாறு எவ்வளோ இருக்கும்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இருந்துச்சு. அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் பாருங்கள் எப்படி எண்ணெய் மிதக்குது மேலே. இப்போ வந்து இந்த எலுமிச்சை பழ சாறை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வாழைப்பூவில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு சின்ன மூடியில் ஒரு மூடி அளவு வினிகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஏற்கனவே சட்டி வந்து நல்லா இந்த மண் சட்டின்றதுனால சூடாக தான் இருக்கும். அதனால் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து சூப்பரான காளான் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.